வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பக்கம் சின்ன முளியார்னு ஒன்று ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 550 அடி, 450 அடியில் 3000 what BLDC 1.5 inch delivery fit பண்ண வந்திருக்கோம். யூபிவிசி பைப் ஆசீர்வாத் அவங்களே வாங்கிட்டாங்க, ஒயருமே அவங்களே வாங்கிட்டாங்க. இங்கேருந்து ஒரு 150 அடி டிஸ்டன்ஸில் போர் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா எரெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. 11 மணி ஆச்சு. டெஸ்டிங் இன்னும் ஓட்டல. மோட்டார் இறக்குறவங்க வந்ததும் லேட்டு. அதுவும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் இறக்கல, மேனுவலாக ஏதோ இறக்கிட்டு இருக்காங்க, வித்தியாசமாக ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் ஒரு குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு 2 அடி ஆழத்தில். இதுக்கு மேலே கிராஸ் கட்டிங் போட்டு அதுக்கப்புறம் மெயின் லைன்லாம் ஏற்றிட்டு பேனலில் டைரெக்டாக ஏற்ற போகிறோம். ஏன்னா அவங்க முடிக்கிற மாதிரி தெரியல டெஸ்டிங் ஓட்டுறதுக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத் பைப்பு, டெக்ஸ்மோ ஒயர் அவங்களே வாங்கிட்டாங்க. நம்ம வந்து பேனல் ஸ்ட்ரக்சரு, அதுக்கப்புறம் மோட்டார், இந்த சில்லற மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால் இவங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக. நேற்று கஸ்டமருக்கு 2.37 எல்லாம் கம்ப்ளீட் செட்டு 300 அடிக்கு. இவங்களுக்கு வந்து 2க்குள்ளேயே அவங்களுக்கு முடிஞ்சிடும் மோஸ்ட்லி. ஏன்னா அவங்களே சில ஐட்டம் எங்களுக்கு தெரிஞ்ச கடைங்களில் வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க. ஓகே, உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருந்தால் எடுத்துக்கோங்க அப்படின்னா எடுத்துட்டாங்க. ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போரில் நல்லா ஈல்டு தண்ணி ஒரு 3 இன்ச் தண்ணிக்கு மேலே வந்தது. ஏன்னா 2 மாதம் முன்னாடி போர் போட்டு வீடியோ அனுப்புனார் கஸ்டமரு. தண்ணி ஈல்டு நல்லாயிருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. சுத்த மேகமூட்டம், இங்கேயும் மழை வர கண்டிஷன். இப்போ தான் மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சிருக்கு. பேனல் மேலே ஏற்ற போகிறோம். ஏற்றிட்டு லைன் கொடுத்துட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கேயும் டெஸ்டிங் ஓட்டல, ஃபுல்லாகவே மழை மேகம்தான். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 8 பேனல் சீரியல் கனெக்ஷன் 2 அடி ஆழத்தில் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணிட்டோம். பக்கம் தென்னை மரம் இருக்குது. வேறு இடம் இவங்களுக்கு கரெக்டாக இல்லை. ஏன்னா வீடு பக்கம் கோயில் இருக்குது, இங்கேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு மரத்தை ஜேசிபி விட்டு தோண்டி வேறு இடத்துல நடுறதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு. பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் 638 what ஒரு பேனலு. 8 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் 3000 what BLDC hybrid motor. 8 இது வந்து 160, இதுலேயே 150 வருது. 14 லிட்டரு பர் ஹவரு தண்ணியோட டெலிவரி மேக்ஸிமம் 8.3 8.5 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங்கு வாட்ஸ் வந்து 3000 குறையாமல் எடுக்குது. வோல்டேஜ் 365, RPM 3800 870 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. வெயில் மீடியமாக இருக்குது. மேலே இருக்கிறது MCB வந்து கரண்ட்டுக்கானது, கீழே இருக்கிறது சோலாருக்கு. சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துட்டோம். சேஞ்ச் ஓவர் வச்சு ஓடிட்டுருக்கு. தண்ணி என்ன ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முன்னாடி வந்து லைட்னிங் அரெஸ்ட் செட் பண்ணி கெமிக்கல் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே இங்கே விவசாயம் தான். இந்த ஏரியாவில் நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சைட்டு தான். அந்தியூருக்கு முன்னாடி, அந்தியூர் தாண்டி நம்ம 2-3 சைட் பண்ணியிருக்கோம். பவானி, ஆப்பக்கூடல் எல்லாம் ஒரு 10 சைட்டுக்கு பக்கம் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுதான் ஃபஸ்ட்டு சைட்டு. தண்ணி முன்னாடி ஓடிட்டுருக்கு. எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். நல்லா ஹை ப்ரெஷரில் குதிச்சிட்ருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு கிட்ட போயிட்டு பார்ப்போம்.
தண்ணி ஓடிட்டுருக்கு. எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதுன்னு பார்ப்போம். மொத்த வயர் வந்து 750 அடி வயர் பதிக்கிறதுக்கு, பைப் பதிக்கிறதுக்கு குழி எடுத்துகிட்டு இருக்காங்க ஜேசிபியில் முன்னாடியே. தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு போயிட்டு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் ஒரு 4 அடி தூரத்துக்கு போய் போர்லேருந்து விழுந்துட்டுருக்கு. நல்லா ஹை ப்ரெஷராக வந்துட்டுருக்கு. மட்டம் ஓரளவுக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் ஒரு 4 அடி தள்ளி விழுந்துட்டுருக்கு. நல்லா ஹை பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. வெயிலும் இப்போ நல்லா ஓரளவுக்கு ஓப்பனாக இருக்குது. ப்ரெஷர் நல்லா பக்காவாக வந்துட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். பைப்பு ஒயர் வந்து கஸ்டமர் பே பண்ணியிருக்காரு. மற்றது எல்லாமே வந்து நம்ம கொண்டு வந்தது. கம்ப்ளீட்டாக போட்டு ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து விட்டாச்சு. 12 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. கேபிள் முன்னாடி இருக்குதுங்க. நேற்று நம்ம ஃபிட் பண்ண அதே மோட்டார் தான். அங்கே 300 அடிக்கு 2 இன்ச்சு, இங்கே 460 அடி அடிச்சிருக்காங்க 1.5 இன்ச்சு டெலிவரிக்கு. நல்ல ப்ரெஷர் போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஓடிட்டே இருந்தா.